ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது, இப்பொழுது வரக்கூடிய பகுதிகளில் ஒரு சுகாசனத்தில் அமர்ந்தே சிறியவர்கள் பெரியவர்கள் உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் அனைவருக்குமே ஒரு சாதாரணமாக சுகாசனமாக இப்போ நான் அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம் சுகாசன நிலை. இந்த மாதிரி ஒரு தரையில் சுகாசனத்தில் அமர்ந்தே நம் உடலையும் உள்ளத்தையும் எப்படி உறுதிப்படுத்துவது, எளிமையான யோக பயிற்சிகள், எளிமையான முத்திரைகள், எளிமையான தியானம், எளிமையான மூச்சு பயிற்சி, இதன் மூலமாக நமது உடல் உள்ளுறுப்புகளையும் மனதையும் எப்படி திடப்படுத்துவது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நீண்ட ஆயுள். எல்லா மனிதர்களுமே நீண்ட ஆயுள் வாழணும்னு தான் விரும்புகிறோம். அப்போ நீண்ட ஆயுள்னா நூற்றி இருபது ப்ளஸ். அப்போ நூற்றி இருபது வயதுக்கு மேலாக நம்ம வாழணும் அப்படின்னா மன அழுத்தம் இருக்கக்கூடாது, மன அமைதி இருக்கணும், இரத்த அழுத்தம் எடுக்கக்கூடாது, உடம்புல நாளமில்லா சுரப்பிகள் அனைத்தும் நன்றாக சுரக்கணும், பாசிட்டிவ் தாட், நேர்முகமான எண்ணங்கள் வேணும். இது எல்லாமே நம்ம சொல்கிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, சராசரி மனிதர்களுக்கு இந்த அனைத்துமே முழுமையான நிலையில் இல்லை. மன அழுத்தம் அதிகமாக இருக்கின்றது, அதன் காரணமாக இரத்த அழுத்தம் ஏற்படுகின்றது, மன அமைதி இல்லாமல் வாழ்கின்றார்கள், ஒரு பதட்டத்துடனும் டென்ஷனுடனும் வாழ்கின்றார்கள், எதிர்மறையான எண்ணங்களோடு வாழ்கின்றார்கள். ஸோ இது எல்லாமே ஒரு சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டே நாம் இன்றைக்கு சின்ன சின்ன பயிற்சிகளாக பார்க்க போகிறோம். யோகம், யோகாசனங்கள், கடினமான ஆசனங்கள் செய்து தான் நாம் திடமான உடலை பெறணும் அப்படின்னு அல்ல. ஒரு காம்படிஷனில், யோகா காம்படிஷனில் அட்டன் பண்ணுறவங்க கடினமான ஆசனங்கள் பண்ணலாம். நாம் கொடுப்பது சிறியவர் முதல் பெரியவர் வரை எத்தனை வயது ஆனாலும் நூறு வயதிற்கு மேலும் இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை அழகாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இறை அருளினாலும் குரு அருளினாலும் உங்களுக்கு தேர்வு செய்து கொடுக்கின்றோம். ஸோ இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள் அனைத்துமே நீண்ட ஆயுளை தரக்கூடியது. இந்த நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது மன அமைதியும் மகிழ்ச்சியிலும் தான் இருக்கின்றது. ராஜ உறுப்பான இதயம், நுரையீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, மண்ணீரல், கல்லீரல், இது எல்லாமே மனதில் எழுகின்ற எண்ணங்களுக்கு ஏற்ப தான் அதனுடைய செயல்பாடு இருக்கும். அப்போ நம்ம மனதில் சாந்தமான மனநிலையோடு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய இன்றைக்கு கற்றுத்தரக்கூடிய இந்த பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக இரத்த அழுத்தம் இல்லாமல் மன அமைதியோடு நீண்ட ஆயுள் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்பொழுது சுகாசனத்தில் சில முக்கியமான யோக பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்குது. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு ஐந்து முதல் பத்து வினாடிகள் கூர்ந்து கவனிக்கவும். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது. நமது உணர்வு அந்த மூச்சோடையே சேர்ந்து போகட்டும். நமது உணர்வு அந்த மூச்சோடையே சேர்ந்து மெதுவாக வரட்டும். ஒரு மனிதனுடைய உடலில் ரிதமிக் பிரீத்திங், அந்த மூச்சானது சீராக மேலே சென்று சீராக வெளியே வர வேண்டும். அப்போ தான் இதய துடிப்பு சீராக இருக்கும். அந்த மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஐந்து முதல் பத்து பதினைந்து வினாடிகள் அந்த மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ முதல் முத்திரையாக வரத முத்திரை அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். வலது கை இந்த மாதிரி வலது தொடை மேலே வச்சுக்கோங்க. இடது கையை இந்த மாதிரி முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். தலை முதல் கால் வரை உடல் வெளித்தசைகள், உடல் உள்ளுறுப்புக்கு நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த வரத முத்திரையில் அமரும் பொழுதே மனதில் ஒரு அமைதியும் ஒரு சாந்தமும் எண்ண ஒடுக்கமும் ஏற்படும். நேர்முகமான எண்ணங்கள் வருவதற்கு, இதய துடிப்பு சீராகுவதற்கும் மன அமைதி பெறுவதற்கும் இந்த முத்திரை பயன்படுகின்றது. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம். மன அழுத்தம் உள்ளவர்கள் ஐந்து நிமிடங்கள் இந்த முத்திரையில் பயிற்சி செய்யலாம். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். பாசிட்டிவ் தாட், நேர்முகமான எண்ணங்கள் வளர்ந்து வருவதாக எண்ணுங்கள். எதிர்மறையான எண்ணங்கள், ஏற்கனவே இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் உடலை, மனதை, உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை நார்மலாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சின் முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல், பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க, கேப் இல்லாமல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகாதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை இரு வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை தியான முத்திரை பண்ண போகிறாங்க. இடதுகை கீழே வலதுகை மேலே இந்த ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இடதுகை வெளி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வலி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்பொழுது உங்களது உணர்வே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள்.
இரண்டு நிமிடங்கள் உங்களது மூச்சோட்டத்தை, உங்களது உணர்வை இதயத்தினுடைய உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் வரத முத்திரை செய்ய போகிறாங்க. வலதுகை இந்த மாதிரி வச்சுக்கோங்க, இடதுகை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இந்த வரத முத்திரை மன அழுத்தத்தை நீக்கக்கூடியது, இரத்த அழுத்தத்தை நீக்கக்கூடியது, மன அமைதியை தரக்கூடியது. மூச்சு உள்ளே செல்வது, மூச்சு வெளியே வருவது, உங்களது உணர்வை அதில் கூர்ந்து தியானிக்கவும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மன அழுத்தம் உள்ளவர்கள் ஃபைவ் மினிட்ஸ் அஞ்சு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மீதி மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க, சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். நேயர்களே, நமது ஒவ்வொரு மெகா தொலைக்காட்சி நேயர்களும் வயதானவர்கள் முதல் சிறியவர் முதல் பெரியவர் வரை முழுமையான பலனடையக்கூடிய வகையில் இந்த பயிற்சியை யோக சாஸ்திரத்திலிருந்து எடுத்து கொடுத்துள்ளோம். நம்பிக்கையோடு சுகாசனத்தில் அமர்ந்து தினமும் காலை மாலை பயிற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நீண்ட ஆயுள் கிடைக்கும். இரத்த அழுத்தம் இல்லாமல் வாழலாம், மன அமைதியோடு வாழலாம், மன நிறைவோடு வாழலாம், மகிழ்ச்சியாக வாழலாம். இது ஒன்று தான் மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டியது. இது நம்மிடமே இருக்கின்றது. மன அமைதியாக வாழக்கூடிய அந்த அற்புத ஆற்றல் நம்மிடமே இருக்கின்றது. இந்த பயிற்சியை தொடர்ந்து விடாமல் பயிற்சி செய்து வாருங்கள். நிச்சயமாக மேற்கூறிய பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் மிக எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.